Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த ஹேர் டை 3 இலைகளை வச்சு செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் உங்களுக்கு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. பொதுவாக ஹேர் டை போடும்போது நமக்கு சைட் எஃபெக்ட் வராத ஹேர் டையை பார்த்து தாங்க நம்ம செலக்ட் பண்ணி போடணும். உங்களுடைய ஹேருக்கு வந்து எந்த ஹேர் டை சூட் ஆகுதுன்னு நீங்கள் வந்து போட்டு பார்த்தா உங்களுக்கே புரியும். அந்த ஹேர் டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக போடலாம். நம்மளுடைய சேனலில் நிறைய ஹேர் டை இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஹேர் கண்டிஷன் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லாவே சூட் ஆகும். 3 பொருள் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் மட்டும் எடுத்து நல்லா வந்து காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே சமயத்தில் மருதாணி இலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலை. இந்த மூணுமே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நிழலில் உலர்த்திட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துகிட்டு ஒரு இரும்பு கடாயில் போட்டு நல்லா 3 பொருளையுமே வந்து கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. இந்த 3 பொருள் பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வந்து ஹேரில் வந்து நமக்கு வந்து அந்த ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இது வராமல் வந்து இந்த பொட்டேட்டோவோட ஸ்கின் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து நல்லா வந்து அதாவது கருப்பு நிற கரை வந்து நமக்கு கிடைக்கும். ஹென்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும், வந்து நல்ல கலரிங் கொடுக்கும். அதே சமயத்தில் முடியை கருப்பாக வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்குங்க. முருங்கை இலை வந்து ரொம்ப அயன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால தான் வந்து நமக்கு ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் வரக்கூடாது. அயன் வந்து நல்லாவே ஹேருக்கு வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக முருங்கை இலையை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இந்த 3 பொருளையுமே போட்டு நல்லா கருப்பாகணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக தான் இதை வந்து நம்ம வறுக்கணும். நல்லாவே புகை வந்து கிளம்பி வர செய்யும். அப்போ வந்து நீங்கள் ஒரு மூடி போட்டு போட்டு நீங்கள் அதே சமயத்தில் சிம்மில் வச்சு நீங்கள் வறுக்கும் போது புகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதை வெளியில் கொண்டு போய் கூட நீங்கள் ஆற வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஃபேன் காற்றுல நல்லா வந்து ஆற வச்சு பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைக்கணுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எப்படி நீங்கள் நைஸாக அரைச்சாலும் கண்டிப்பாக அதை வந்து ஜலிச்சு நம்ம எடுக்கணும். ஒரு சிலர் இல்லை நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த டைரெக்டாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லாவே அதாவது நைஸாக அரைக்க எனக்கு வரலை. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு அந்த தலையில் ஹேரில் நம்ம அப்ளை பண்ணும்போது கீழே உதிராமல் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் மேக்ஸிமம் வந்து எந்த ஹேர் டை பண்ணினாலும் ஓரளவுக்கு நான் ஜலிச்சு எடுத்துடுறது. ஏன்னா திப்பி திப்பியாக இருக்கும்போது நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணும்போது. ஸோ நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ வந்து ஜலிச்சு நம்ம எடுத்துட்டோம். இந்த பவுடரை வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும், உங்களுடைய ஹேர் வந்து எவ்வளோ லாங்காக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மீதி உள்ள பவுடர் என்ன பண்ணுறது அப்படின்னா, கொஞ்ச நேரம் மட்டும் வெயிலில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஒரு ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வெளியிலே வச்சுருங்க. அது அப்படியே இருக்கும். 6 மாதத்துக்கு கூட எந்த ஒரு இது அதாவது கெடவே கிடையாதுங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து எங்கேயாச்சும் போகணுன்னாலும் போய்க்கலாங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு போகும்போது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம ஜலிச்சு நம்ம எடுத்துகிட்டு பாருங்கள். இது நமக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுக்கும்போது நிறைய வரும். உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, அதாவது 1 ஸ்பூன் மட்டும் கேஸ்டர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து சம்மர் சீசன் தான், உங்களுக்கு குளுமையாகவும் இருக்கும் உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது. இப்போ நான் வந்து 1லேருந்து 1.5 ஸ்பூன் நான் எடுத்துகிட்ருக்கேன். இது கூடவே கோகோனட் ஆயில் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டை நான் வந்து பண்ணியிருக்கேங்க. ஒரு சிலருக்கு இல்லை கேஸ்டர் ஆயில் வந்து உங்களுக்கு சேரலை அப்படின்னா நீங்கள் வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே போட்டு, ஏன்னா இது சம்மருங்கனால ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு சிலருக்கு சம்மர்லேயே வந்து கோல்டு ப்ராப்ளம் இந்த மாதிரி ஹெட்டேக் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு இது ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கேஸ்டர் ஆயிலை வந்து கோகோனட் ஆயில் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாராளமாக போடலாங்க. இப்போ இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் எங்கேயாச்சும் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு டக்குன்னு போய்க்கலாம். இல்லை வந்து நமக்கு பெர்மனெண்ட்டாக வேணும், மாதக்கணக்கில் அப்படியே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். இப்போ இன்ஸ்டண்ட்டாக போடும்போது நீங்கள் ஹேரை வாஷ் பண்ணணும், இல்லை ஹேரை வந்து ஏதாச்சும் டிஷ்யூ பேப்பரில் துடைக்கணுங்கிற தேவை கிடையாது. ஆனால் நம்ம பெர்மனெண்ட்டாக வேணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஹேர் க்ளீனாக இருக்கணும். ஹேரை முத நாளே நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும் ஹேரு. இதில் வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் 1.5 மணி நேரமாவது அப்படியே விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது இந்த ஹேர் டைக்கு வந்து நீங்கள் லைட்டாக மைல்டு ஷாம்பு போட்டால் கூட நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து உங்கள் ஹேரை விட்டு போகவே போகாதுங்க. நான் சொல்கிறது கெமிக்கல் இல்லாத ஷாம்பு சொல்கிறேங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் லாஸ்ட்டு வீக் வந்து ஒரு வீடியோவில் கூட நம்ம செம்பருத்தி இலையை நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய ஹேர் நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதே சமயத்தில் செம்பருத்தி இலை வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நிச்சயமாக. எப்போயுமே ஹேர் பேக் போடும்போது நான் எப்பவும் சொல்கிறதா, ஃபேஸ்க்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக் ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய ஃபேஸ் வந்து எப்போவுமே வந்து டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறத நான் ரொம்ப எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க இல்லைங்க, அதுக்காக தான் நான் அடிக்கடி நான் இதை வந்து நான் சொல்கிறேன்.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.